இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi, hello, வணக்கம், welcome to kalakkalcinema viewers. இன்னைக்கு இப்போ cinema news ரெண்டு சூப்பர் டூப்பர் நியூஸ் பார்க்க போகிறோம். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா பற்றின நியூஸ்.
எஸ், சூர்யானா அப்படின்னாலே எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர ஃபேவரட்டான ஒரு ஆக்டர், நடிப்பு அரக்கன்.
ஆமாம், அது மட்டும் இல்லாமல் அண்ணா வந்து நிறைய பேத்துக்கு நிறைய ஹெல்ப்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அகரம் ஃபவுண்டேஷன்ஸ் நிறைய பேர்த்து படிக்க வச்சுட்டு இருக்காரு. அண்ட் அவர் பேசுகிற நிறைய விஷயங்கள் பாயிண்டாக இருக்கும். பாயிண்டாக இருக்கிறனால என்னமோ தெரியல, பார்க்குறவங்களாம் பொறாமையாக இருக்கும்.
எஸ், இப்போ கூட ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு அகரம் ஃபவுண்டேஷன் பேசியிருக்காரு. ஸோ இந்த காலத்து எஜுகேஷனுக்கும் அது வந்து கம்பேர் பண்ணி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தார். ஸோ எல்லாருக்குமே அந்த ஸ்டாண்டர்ட் லெவல் பற்றி பேசும்போது என்னாச்சுன்னா அவரோட எச் ராஜா நிறைய பேர் வந்து அது கருத்து தெரிவிச்சுதான்.
எஸ், ஆமாம், அதுக்கு வந்து ஹெச் ராஜா வந்து மறுப்பு தெரிவிச்சிருந்தாங்க. நம்ம நேற்று சொல்லியிருந்தோம். நிறைய பேர் இல்லையா,
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்னதான் ஒரு சில பேர் வந்து கருத்து தெரிவிச்சாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஆதரவு.
பயங்கரமான சப்போர்ட். எஸ்,
எஸ், நார்மலாக மக்கள்ல இருந்து பெரிய பெரிய அரசியல்வாதி வரைக்கும் சப்போர்ட் பண்ணுறேன். அந்த வரிசையில் முதல்ல இருக்கிறது யார் தெரியுமா? எல்லாருக்கும் ஃபேவரட் அண்ணன்னுவாங்கல்ல, என் தம்பிங்கடான்னு ஒரு சொல்லுவார். யார் அவரு?
அஜித் அண்ணாவா,
மக்களே அப்படின்னு வரல, என் தலைவர் யார்?
சீமானா?
ஆமாம், சீமான் சார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா அவரோட ஆதரவு வந்து அவர் கொடுத்துருக்காரு. ஸோ என்னதான் அவரோட ஆதரவு கொடுத்தாலும் கூட பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கான சப்போர்ட்டர்ஸ் வந்து இவரு ரெண்டு பக்கமே இருந்துட்டு இருக்காங்க. வெளியில இருந்தும் மக்கள் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, பயங்கர பவர்ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணிருக்காங்க.
ஆமாம்,
ஸோ இன்னொரு பக்கம் என்ன ஆகுது தெரியுமா, we support Suriya சார்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு.
இது எஸ், அஜித் அண்ணா அண்ட் விஜயண்ணா ஃபேன்ஸ் மட்டும் இல்லை, எல்லார் ஃபேன்ஸும் சப்போர்ட் பண்ணிருக்காங்க. ரெண்டு பேர் இணைஞ்சு ஒட்டுக்கா இணைஞ்சு சப்போர்ட் பண்ணிருக்காங்க. ஸோ சூர்யா நான் சொன்னது இவ்வளோ தூரம் சூப்பராக போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. அண்ட் எவ்வளோ உண்மையாக இருந்தால் கண்டிப்பாக இவ்வளோ சப்போர்ட்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ சீமான் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக நல்ல விஷயம் தானே.
ஏன்னா ஒரு வேலிட் பாயிண்ட், உண்மையான ஒரு விஷயம் இருக்கிறனால தான் வந்து எல்லாமே சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த வருஷத்தில் எல்லாருமே பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஆமாம்
முக்கியமாக அந்த கருத்து வந்து எல்லாம் ஏற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா நம்ம லைஃப்பில் நம்ம ரிலேட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கனால ஈஸியாக புரியுது எல்லாருக்குமே.
ஆமாம்,
ஸோ இது வந்து கண்டிப்பாக அமல்படுத்துறாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
இந்த நீட் தேர்வு இப்போ கூட இருந்தாங்கல்ல, அதெல்லாம் அப்பயே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நான் இப்போ இருக்கிற டாக்டர்னு சொல்கிற அரசியல்வாதி யாருமே டாக்டராக இருந்திருக்க மாட்டாங்கல்ல.
வாய்ப்புகள் இருக்குது கண்டிப்பாக. டாக்டர், நான் கூட நாளை பின்ன டாக்டர் அமைதியாக இருங்க. சரி, ஓகே. இதெல்லாம் இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா அவரோட கருத்துக்கள் நீங்கள் கேட்டிருந்தீங்க அப்படின்னா அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
சூர்யானா கருத்து நாங்கள் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறோம். ஸோ நீங்களும் சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு தெரியும். ஸோ you love to bird சூர்யாவும் மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிருங்க. இவ்வளோ நாள் எல்லாத்தையுமே நல்ல மனிதராகவும் நல்ல நடிகராகவும் தெரியும். ஸோ இதுக்கு மேலே வந்து மக்கள் வேற ஒரு கோணத்தில் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ என்ஜிகே நந்தகோபால குமரனை நம்ம ரியல் லைஃப்லையும் பார்க்கலாம் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எஸ், கண்டிப்பாக பார்க்கலாம். அதே மாதிரி வந்து இந்த பிரச்சனை கிடையாது, எல்லா பிரச்சனையுமே இப்போ சோஷியலாக நடக்கிற எல்லா பிரச்சனையுமே வந்து ஒரு நார்மலாக ஒரு ட்விட்டரை தாண்டி வந்து குரல் கொடுக்கறதுல இவரும் ஒருத்தர் அப்படின்றத ஸ்ட்ராங்காக பதிவு செஞ்சிருக்கு.
எஸ், அவங்களால முடிஞ்ச ஹெல்ப் அவர் பண்ணுவார். இப்போ குழந்தைங்களை படிக்க வைக்கிறது அப்படிங்கிறது பெரிய விஷயம் இல்லையா? எவ்வளோ பேர் தன்னோட குழந்தைய கரெக்டாக படிக்க வைக்கிறாங்கன்னு தெரியல இந்த காலத்தில்.
ம்
ஏன்னா இந்த காலத்தில் எல்லாருமே ஸ்கூலுக்கு அனுப்புறாங்கன்னு ஒரு பேச்சு தான் இருக்குது. பட் இருக்கா இல்லையா நமக்கு தெரியாது இல்லையா?
ம்
ஸோ அந்த மாதிரி டைமில் அடுத்தவங்க குழந்தையும் சரி அவங்கள குழந்தைய நினச்சி இவ்வளோ தூரம் படிக்க வைக்கிறது ஒரு பெரிய விஷயம். ஸோ ஃபேமிலிக்கே ஹேட்ஸ் ஆஃப் சொல்லிடுவாங்க. Because ஒருத்தராக பண்ண முடியாது இல்லை. ஜோ மேம் இருக்காங்க, அதுக்கப்புறம் சிவகுமார் சார், கார்த்தின்னு சொல்லிட்டு எல்லாத்தோட சப்போர்ட் இருக்கிறனால தான் இவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ண முடியுது.
ம்
ஸோ குடும்பமே நல்ல குடும்பம். ஃபோனை மட்டும் தட்டி விடாம இருந்தா சரி.
அவரே கூட வந்து நிறைய இதில் சொல்லியிருக்காரு, நான் ஒன்றுமே இல்லை, நீங்கள் தான் எல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இது இருக்கு இல்லையா, அந்த இதுதான் வந்து அடுத்த லெவலில் அவர் கொண்டு போயிட்டே இருக்கு. இன்னும் நிறைய பேரை வந்து படிக்க வைக்கணும், நிறைய உதவிகளை வந்து செய்யணும். ஸோ ஒரு ஆக்டரை தாண்டி நிறைய விஷயங்கள் பண்ணுறதுன்றது அதுக்கே ஒரு பெரிய சல்யூட் கொடுத்துடலாம்.
எஸ், ஆமாம், நிறைய பேர் சொல்லுவாங்க சூர்யா நான் வந்து கொஞ்சம் ஷார்ட் டெம்பர் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க.
ஸோ
பட் குணம் இருக்கிற இடத்துல தான் கோவம் இருக்கும் அப்படிங்கிறது கரெக்டான விஷயம். ஸோ இதை பற்றிலாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அண்ட் இந்த நியூஸ் suriya fans எல்லாம் இருக்கீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பிகில் பட்டனை நோட்டிஃபிகேஷன் பெல்லை டவுன் சொல்லிருங்க. Until then, take care from Lens Krishnan.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி, கடாரம் கொண்டான் படத்தோட ஹீரோவும் ஆடை படத்தோட ஹீரோயினும் சேர்ந்து நடித்த திரைப்படம் என்ன? Option A Deiva Thirumagal, option B Rajapattai, option C sketch, option D Thandavam. இதில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்க. கூடவே உங்கள் மெயில் ஐடி சேர்த்து கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் ஈஸியாக வின் பண்ணலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.